ஈரோட்டிலேருந்து வந்து சாமிஜியை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற அந்த உடல்நிலை மனநிலை சரியில்லை அப்படிங்கிறக்காக வந்தோம். வந்து கண்ணு முன்னாடி எங்களுக்கு வந்து ஒரு செய்வினை கோளாறு இந்த மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு வந்தோம். சாமிஜி அதுக்கு வந்து பரிகார பூஜை பண்ணி கொடுத்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டாருங்க. அது கண்ணு முன்னாடியே நாங்கள் பார்த்தோங்க.
ஜாதகம் பார்க்க வந்தேன். கேட்டேன், இந்த மாதிரி வீடு வாங்குவேன், எனக்கு நல்லாயிருக்கும் அப்படி சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் நடந்துச்சு, வீடு வாங்கினேன்.
எத்தனையோ கோயில் குளத்துக்கு போகலாம், 5 கோயில் சொன்னாங்க. அங்கே போனால் சரியாகும்ட்டு நான் யூடியூப்பில் பார்த்தேங்க. 15 16 கோயில் காட்டினாங்க. சாமிஜி சொன்னது வந்து எனக்கு திருப்திப்படுத்தி ஒரு ட்ரிப் போய் பார்க்கலாம் அப்படிங்கோசம் தான் கூட்டிகிட்டு வந்தேன். அவர் எதுவுமே கண் முன்னாடியே செய்கிறாரு, எடுத்து கொடுத்தாரு, எனக்கு திருப்தி.
இந்த கோவில் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளக்கிணறுன்ற ஒரு கிராமத்துல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இங்க வர்ற மக்களுக்கு எல்லாருக்குமே அவங்க பிரச்சனைகள் தீர்ந்து திருப்தியா போய்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருந்தீங்களா கூட உங்க கண்ணு முன்னாடியே வந்து சுவாமிஜி எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாங்க. நீங்க கண்டிப்பா ஒரு நாள் வந்து இந்த கோவிலை விசிட் பண்ணுங்க. உங்க கஷ்டங்கள் ரொம்பவே நிம்மதியா ஃபீல் பண்ணுவீங்க.